இயேசுவை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான ஸ்தோத்திரங்களை சொல்கிறேன். இயேசு சிலுவையிலே பேசிய ஏழு வார்த்தைகளில் நான் உங்களிடத்தில் முதலாவது வார்த்தை குறித்து பேச போறேன். முதல் வார்த்தை என்னவென்றால், இந்த வார்த்தை அநேகர் அநேகர் இடத்திலும் அநேக முறை நாம் பயன்படுத்துகிற வார்த்தை மன்னிப்பு. லூக்கா எழுதிய புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதில் முப்பத்தி நாலு வசனம் போட்டிருக்கு. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. நன்றா யோசித்து பாருங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பார்ப்போம் என்றால், இயேசு கிறிஸ்துவானவர் எந்த தவறும் பண்ணல, ஆனால் மற்றவர்கள் செய்கிற தவறுக்கு இவர் பரிந்து பேசி மன்னிப்பு செய்கிறார். ஒரு வரலாற்றை சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் சிறையில் அறியப்படுவதற்கு முன்னாக அன்று இரவு பதினோரு மணி அளவில் கைது செய்யப்படுகிறார். நல்லா யோசித்து பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு விசாரணை மட்டும் செய்யப்படுகிறது. ஆனால் இயேசு கைது செய்யும்போது மட்டுமே, அன்று இரவு மட்டுமே சுமார் ஆறு விசாரணை நடக்கிறது. முதலில் அன்னா வீட்டுக்கும் காயபா வீட்டுக்கும் சனகெரிப் சங்கத்திற்கு முன்பாகவும் பிலாத்து வீட்டுக்கும் ஏரோது வீட்டுக்கும் என்று ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போறாங்க. ஏன் அவ்வளோ விசாரணை நடக்க முதல் காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மேலே எந்த ஒரு குற்றம் காணப்படவில்லை. சப்போஸ் ஒருவேளை குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டால் முதல் விசாரணை இயேசு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து மேல எந்த ஒரு குற்றம் காணப்படாத காரணத்தால் அடுத்தடுத்த விசாரணைக்கு அழைத்து செல்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. இப்போ இந்த காலத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரு விசாரணை முடிஞ்ச பிறகு அடுத்த விசாரணைக்கு எல்லாரும் ஜீப்பில் போவாங்க, சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த காலத்துல இயேசு வாழும்போது சாப்பாடு தரல, தண்ணி தரல. ஒவ்வொரு விசாரணைக்கும் அடுத்த விசாரணைக்கும் சுமார் பல கிலோமீட்டர்கள் நடந்தே செல்கிறார், நடந்தே இழுத்து செல்லப்பட்டார். தண்ணி கூட எதுவுமே கொடுக்கல, எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. இந்த கேஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த விசாரணைக்கு நடந்தே செல்றார். நடந்தே அவர் ரொம்ப கடினப்பட்டு கொடுமை பண்ணி இழுத்து போறாங்க. அவ்வளோ ஒரு கொடுமையே பண்றாங்க இயேசு கிறிஸ்துவிற்கு. ஆனாலும் அவர்களுக்கு சொல்ற முதல் வார்த்தை என்னவென்றால், இவர்களை மன்னியும். ஏன் இந்த வார்த்தையை முதலாவது இயேசு பயன்படுத்த உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா எந்த வார்த்தை அவர் பிரசங்கம் மூலமா சொல்ல வேண்டுமோ அது எல்லாமே பிரசங்கம் மூலமா சொல்லிவிட்டார். எந்த வார்த்தை செயல் மூலமாக நாம் காட்ட வேண்டும் அதை செயல் மூலமாக காட்ட ஆரம்பித்தார். ஏன் ஒருவேளை இந்த மன்னிப்பு என்ற சொல்லை பிரசங்கத்தை நிறைய வாட்டி ஏசப்பா சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு ஊமை சொல்லியிருக்காரு, அநேக மெசேஜ் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல இந்த மன்னிப்பு குறித்து பேசியிருக்கலாம். ஆனால் எதை நம்ம செயலில் காட்ட வேணும் அதை செயலில் காட்ட தான் அது இந்த வார்த்தைக்காக காத்திருந்தார். நல்லா யோசித்து பாருங்க. அன்று இரவு பதினொரு மணிக்கு கைது பட்டாலும் அவ்வளோ கொடுமை பண்றாங்க, அவ்வளோ சித்திரவதை பண்றாங்க. ஆனாலும் இயேசு சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும்.
ஏங்க இப்போ நல்லா நான் பைபிள் படிச்சிருப்போம். பைபிள் ஒரு நபர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் வந்து எலிசா. எலிசா என்ற ஒரு நபர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வாழ் காலத்துல அவர் ஒரு ஊருக்கு போறாரு. அந்த இடத்துல என்னவென்றால் அவரை சில சிறு பிள்ளைகள் கேலி பண்றாங்க. மொட்டை தலையா மொட்டை தலையா என்று கேலி பண்றாங்க. சாதாரண ஒரு கேலி பண்ற ஒரு வார்த்தைக்கு தாங்க முடியல அவரால். அவர் உடனே என்ன பண்றாருன்னா அவர்களை சபித்து விட்டார். காட்டிலிருந்து வந்த கரடிகள் நாற்பத்தி ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர்ல நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளையும் கீறி போட்டது. கீறினா சாவடிச்சு போட்டுச்சான். நல்லா யோசித்து பாருங்க, சாதாரண ஒரு வார்த்தை நம்மளால மன்னிக்க முடியல. சும்மா ஒரு கேள்வி பண்ற அந்த வார்த்தை நம்மளால மன்னிக்க முடியல. ஆனா இயேசு கிறிஸ்துவை கொடுமை பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க, அணு அணுவா நோக வைக்கிறாங்க. ஆனா எல்லாவற்றையும் அனுபவித்து சொல்ற ஒரு வார்த்தை என்னவென்றால் இவர்களை மன்னியும். எப்போ நம்ம ஒரு மனுஷனை நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எப்போ நேசிக்கிறோமோ அப்பதான் நாம் மற்றவர்களை பிறரை மன்னிக்க ஒரு குணம் நமக்கு வரும். இயேசு கிறிஸ்துவானவர் அவருக்கும் ரோம நாட்டு அரசர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் எந்த ஒரு ஐக்கியம் எதுவுமே இல்லை. ஆனாலும் அப்பதான் முதல்வர் பார்க்கிறாரு. முதல்வர் அவரை அரெஸ்ட் பண்றாங்க, ரொம்ப கொடுமை பண்றாங்க. ஒரு அடி அடிக்கலாம், இல்லை ரெண்டு அடி, நிறைய பல கொடுமைகள் பண்றாங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் சகித்து சொல்ற ஒரு வார்த்தை என்னவென்றால் இவர்களை மன்னியும். நல்லா யோசித்து பாருங்க, இந்த வார்த்தை எப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம வர வைக்க முடியுமா? நம்மளால ஒரு வார்த்தை தப்பா பேசினாலே சும்மா ஒரு அடி அடிச்சுட்டாவே ரொம்ப கோவப்படுறோம், ரொம்ப ஒரு எமோஷனல் ஆகுறோம். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலை சொல்ற ஒரு வார்த்தை என்ன, இவர்களை மன்னியும். எல்லாம் சொல்லுவாங்க, நான் இயேசு போல வாழணும், இயேசு போல செய்யணும், அது இது. முதலாவது இயேசு போல மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ இயேசு போல மன்னித்தாவே போதுங்க, கண்டிப்பா இயேசு உங்களை உயர்த்தி கொண்டு போவார். நீங்க என்ன போல சிலுவை சுமந்து கஷ்டப்படுங்க, பாடு அனுபவிங்க, எதுவுமே சொல்லல. இயேசு சொல்ற ஒரு வார்த்தை என்னவென்றால் நீ மற்றவர்களை மன்னிங்க. ஒரு வசனம் போட்டு தெளிவு போட்டிருக்கும், நீங்கள் பிறர் செய்த தப்பிதங்களை மன்னித்தால்தான் பிதாவானவர் உங்கள் தப்பிதங்களை மன்னிப்பாராம். நீங்க மற்றவர்களை மன்னிக்கவில்லை என்றால் மன்னிக்க மாட்டார். இல்லை நான் பாஸ்டரு, நான் பிஷப்பு, நான் ரெவரண்ட்டு, நான் மன்னிக்க மாட்டேன்னா வேஸ்ட்டு. உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் சொல்லுங்க, நீங்க மன்னிச்சா என் பிள்ளை, மன்னிக்கலையா அவன் தான் முடிஞ்சிச்சு. இல்லை நான் சபை மூப்பனாரு, நான் ரொம்ப பெரிய லெவலில் கிறிஸ்துவ, எதனாலும் இல்லை. ஆனால் மன்னிப்பு ஒரு மனுஷனுக்குள் இல்லை என்றால் வேஸ்ட். இல்லைப்பா ஏசு என் கூட இருக்காப்பா, நான் தொடர்ந்து சர்ச்சுக்கு போகிறேன், காணி கொடுக்குறேன், எல்லாமே பண்ணுறேன். ஆனால் மன்னிப்பு உங்களிடத்தில் இல்லை என்றால் வேஸ்ட். நல்லா யோசித்து பாருங்க. உங்க இப்போ நீங்கள் மன்னிக்கவில்லை என்றால் யாருக்கு கஷ்டம் நான் நினச்சி பாருங்க. இப்போ நம்ம இடத்துல நம்ம சண்டை போடுறோம், சண்டை போட்ட பிறகு அந்த இடத்துல நம்ம மன்னிக்காம வந்து விட்டால் அதே கோபத்தில் வீட்டுக்கு போயிட்டு அதே நம்ம திரும்ப திரும்ப நினைப்போம்.
திரும்ப பார்க்கும் போதெல்லாம் இதே நினைப்போம், நம்ம கோபம் நம்மளாம் மன்னிக்கூடாது மன்னிக்கூடாது சொல்லி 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 நம்மளுக்கு நாமே ரொம்ப கோபத்தை எழுப்பி பிபி சுகர் ஏறி ஏறி நம்ம உடம்பு முழுவதும் ஒரு யூகோ ஒரு பெரிய ஒரு குற்றம் நம்ம வாழ்ந்து கொண்டே இருப்போம். சாதாரண ஒரு வார்த்தை மன்னிப்பு, அந்த மன்னிப்பு நம் அங்கேயே மன்னித்து விட்டால் திரும்ப அதை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா யோசித்து பாருங்க, அவ்வளோ கொடுமை பண்றாங்க. ஒரு வரலாற்று புத்தகத்துக்கு போட்டிருக்கு, அவருடைய ஆடைகளை கழட்டும் போது உடல் முழுவதும் ரத்தக்கரை படாத இடமே இல்லையாங்க, ஃபுல்லா ரத்தக்கரை. அவ்வளோ கொடுமை பண்றாங்க. ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும். நீ அடிக்க போறியா, அடி, நான் மன்னிச்சிடறேன். காலை துப்ப போறியா, நான் மன்னிக்கிறேன். ஏன்னா இயேசுவானவர் தான் செய்த பாவத்துக்கு ஒண்ணு என்ன பண்ண, மன்-, அவர் வந்து தண்டனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்களும் நானும் செய்த தவறுக்கு தான் தான் இவர் என்ன பண்ணாரு, பலியாக ஏற்றுக்கொண்டார். நல்லா படிச்சு பார்த்துருப்பீங்க பைபிள்ல. அப்படி யாரு மன்னிச்சாங்க, அவருக்கு என்ன கிடைச்சது பார்ப்போம் என்றால், ஈசாக்கை பார்த்துருப்போம். நான் வசனம் படிக்க வேண்டும், அப்படியே நான் சொல்றேன் கேளுங்க. ஈசாக்கு என்ற நபர் ஒருத்தர் இருக்காரு. ஆதி எழுதிய புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபது, இருபத்தி இருபத்தி ரெண்டு போட்டிருக்கும். முதல் முறை அவர் ஒரு கிணறு வெட்டுறாருங்க. அந்த கிணத்துல வந்து ஏசேக்கு அப்படின்னு ஒரு பெயர் இடுறாரு. தண்ணி நல்லா வருது. கிணறுனா இப்பெல்லாம் பரவாயில்ல போர் போடுவாங்க, ஆனா அந்த காலத்துல போரெல்லாம் எதுவும் இல்லை. கையில நோண்டி கஷ்டப்பட்டு நோண்டணும், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். அப்படியே ஒரு கஷ்டப்பட்டு செய்த ஒரு வேலையை தண்ணி நல்லா வந்த பிறகு ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய நிலம், இதுக்கு நாங்கள் மட்டுமே உரிமை என்று சண்டை போட்டு அந்த நிலத்தை பறித்து கொண்டார்கள். ஆனாலும் ஈசாக்கு அந்த இடத்துல பண்ணல, சண்டை போடல, ஓகே மன்னிச்சிட்டாரு. ஆனால் வசனம் போட்டிருக்கு, ஆபிரகாமுடைய கூட்டத்தாரும் அவருடைய சொத்து பத்துக்களும் பூமி தாங்கக்கூடாத அளவு இருந்ததாம். அப்பனா அவருடைய மகன் ஈசாக்கு அப்ப நிறைய சொத்து இருக்கும், நிறைய ஆட்கள் இருந்திருப்பாங்க. அவர் ஒரு செகண்ட் நினைச்சிருந்தா சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அது என்னைக்குமே அவர் செய்யவில்லை, அவர் மன்னிச்சு விட்டுட்டார். திரும்பவும் என்ன பண்றாரு, அடுத்த இடத்துக்கு போறாரு. அடுத்த ஒரு இடத்துல என்ன பண்றாரு, கிணறு வெட்டுறாரு. சும்மா குச்சியெல்லாம் இது இல்லை. அப்ப அப்பெல்லாம் இப்பெல்லாம் கிடப்பாரு இருக்கு, அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியிலும் நம்ம என்ன பண்ற போயிட்டு வேலை செய்யறாரு. செய்து நல்ல ஒரு கிணறு வெட்டி தண்ணி வந்த பிறகு திரும்ப ஒரு புது கூட்டத்தார் வராங்க, இது எங்களுடைய கிணறு என்று பிடுங்கி கொண்டார்கள். நல்லா யோசித்து பாருங்க, ஒரு தரம் மன்னிச்ச பிரச்சனை இல்லை, திரும்ப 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 அவர் மன்னித்து கொண்டே இருந்தார். யாரு? ஈசாக்கு. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மொத்த பேர் சாவடிச்சிருப்பாங்க. ஆனாலும் அவர் கோபத்தையும் சண்டையும் எதுவுமே கையில் எடுக்கவில்லை. அவர் மன்னிப்பை கற்றுக்கொண்டிருந்தார்.
அவர் மன்னித்தபடியால் தான் அவர் திரும்ப போய் என்ன பண்ணார்னா, மூன்றாவதாக ஒரு கிணறு வெட்டுறாரு. அதுக்கு ரெகோபோத் என்று ஒரு பெயரிட்டாரு. அந்த இரண்டு கிணறுகளை காட்டிலும் இதற்கு தான் மிகப்பெரிய தண்ணீர் வந்துதான், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிது. ஒருவேளை சப்போஸ் அந்த முதல் கிணறை வெட்டும்போது அவர் மன்னிக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பெரிய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாது. நல்லா யோசித்து பாருங்க. அவர் இரண்டு முறை திரும்ப திரும்ப மன்னிக்காரு. மன்னிக்க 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 தான் அவருடைய ஆசீர்வாதம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. முதல் முறை மன்னிக்காமல் இருந்தால் பெரிய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்காதுங்க. அவர் திரும்ப திரும்ப மன்னிக்க கற்றுக்கொள்கிறார், மன்னிக்க பழகுகிறார். அதற்காக தான் ரெகோபோத் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் அவர் கிடைச்சிச்சு. அதே அதிகாரம் ஃபுல்லாக படிச்சு பாருங்க, ஒரு வசனம் போட்டிருக்கும். அவருடைய எதிராளிகள் எல்லாம் வராங்க, வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்றாங்க. ஏன் என்றால் அவர் மன்னிக்கிறார். மன்னித்து மன்னித்து பழகுவதால் தான் இந்த வார்த்தை சொல்றாங்க. கண்டிப்பா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், கர்த்தர் உம்மோடு கூடவே இருக்கிறார். அந்த வார்த்தையை சுதந்திரித்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் சர்ச்சைக்கு போன இயேசு கூட இருக்காரா? பைபிள் படிச்ச எல்லாமே காணிக்கை கொடுத்த எல்லாமே இருக்குங்க. எப்போ மற்றவர்களை மன்னிக்க நீங்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பதான் உண்மையாவே நூறு பர்சன்ட் கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். இல்லை பாஸ்டர், நான் சர்ச்சைக்கு கரெக்டாக காணி கொடுத்துட்டேன், நான் அது பண்ணிட்டேன், நான் இது செய்துட்டேன், அதெல்லாம் சொன்னா எதுவுமே வேலைக்கு ஆகாது. நீங்க கர்த்தருக்காக மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். அவர் ஈசாக்கு அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டார். நம்ம நினைக்கலாம், நான் இயேசு போல வாழணும், இயேசு போல அதை செய்யணும், இயேசு போல உலகத்தை மாற்றணும், எல்லாமே மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் முதலாவது நீங்கள் மன்னிப்பை கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். கண்டிப்பா எல்லாரும் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க, யாரும் கண்டிப்பா எல்லாம் நிறைய சண்டை பிரச்சனை நிறைய வந்திருக்கும். ஆனால் நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கிறீர்களா? மன்னித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா என்று நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு புள்ளிவிவரம் என்ன சொல்றதுன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையும் போது அந்த அறையப்பட்ட சிலுவையுடைய வெயிட் எவ்வளோனா நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வெயிட் இருந்ததுதான். நூத்தி ஐம்பது கிலோ. நம்மளால ரேஷனுக்கு போயிட்டு அரிசி ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ அரிசி வாங்க முடியல, உடனே ஃபோன் பண்ற, வண்டி ஏற்றணும், அது ஏற்றணும், இது ஏற்றணும்னு. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் சுமார் நூத்தி ஐம்பது கிலோ எடை உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு இது என்ன பாரத நபர் மிக தூரம் ரொம்ப தூரம் சுமந்து கொண்டே செல்கிறார். ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும். இயேசுடைய கையால் அடிக்கப்பட்ட ஆணிகள் எட்டு அங்குலம், அடி வந்து முக்கா அடி. அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலை, அடி வாங்கி ரத்தம் வருது. ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும். இயேசு சிலுவையை தூக்கி நடக்கும்போது மூன்று தடவை கீழே தவறி விழுந்தார்.
இயேசுவுக்கு சுமார் பதினேழு மணி நேரம் கிட்டத்தட்ட சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அவ்வளோ ரொம்ப கொடுமை பண்றாங்க. ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும். இயேசுவை கைது செய்யும் போது அநேக நானூறுக்கு மேற்பட்ட சேவகர்கள் வந்தாங்க. இயேசுவை சிலுவையில் அறைந்த நாள் வந்து நிஷான் மாசம், யூதர்கள் பாஷையில் சொல்ல போனா நிஷான் மாசம் பதினைந்தாம் நாள். அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். ஏங்க அவ்வளோ கொடுமை பண்றாங்க, அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு சித்திரவதை பண்றாங்க. ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், இவர்களை மன்னியும். வசனம் போட்டிருக்கும் லூக் மத்தேயு எழுதிய புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தி சரி அறுபத்தி ஆறாம் வசனம் போட்டிருக்கும். அவருடைய முகத்தில் காரி உமிழ்ந்தார்கள். ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்கள் மன்னியும். இந்த ஒரு புக்கில் போட்டிருக்கும் ஒரு ஹிஸ்டரியில ஒண்ணு, இயேசு சனகெரிப் என்ற ஒரு சங்கத்துக்கு முன்பாக கொண்டு போகப்படுகிறார். அப்படி சங்கம்னா ஒரு கோர்ட் மாதிரி, பெரிய கோர்ட், கோர்ட் மாதிரி இருக்கும். இந்த சங்கத்துக்கு முன்பாக கொண்டு செல்லப்படுகிறார். அந்த இடத்துல சுமார் நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட ஜனங்க இருக்காங்க. வேற எல்லா பெரிய பெரிய கோர்ட்ல. அந்த புக்கில் என்ன போட்டிருக்குன்னா, ஒருவருக்கு பின்னாக ஒருவர் மாறி என்ன பண்ணனா காரி முகத்தில் உமிழ்ந்தார்கள். ஒருத்தர் ஒரு முறை துப்புனாவே நம்ம பார்க்க கொஞ்சம் சகிக்க சகிக்க முடியாது, கொஞ்சம் அருவருப்பா இருக்கும். ரெண்டு பேர் துப்புனா ஓகே, பட் நூத்தி இருபது பேருக்கு மேற்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணனா அவர் முகத்தில் காரி உமிழ்ந்தார்கள். இயேசுவால் துடைக்க முடியலங்க. ஏனென்றால் இயேசுவின் இரு கைகளும் பின்புறமாக கட்டப்பட்டது. பின்னாடி கை கட்டிட்டாங்க, அவரால் துடைக்க கூட முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை இருக்காரு. ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, இவர்களை மன்னியும். இதுதாங்க ஒரு உண்மையான ஒரு அன்புங்க. ஒரு மனுஷன் உலகத்துல பிறந்து நூறு பர்சன்ட் அன்பை வெளிப்படுத்தினார் சொன்னா அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சேரும். தனது முழு வாழ்க்கையும் அன்புக்காக அவர் அர்ப்பணித்தார். எங்க அப்பாவை இது வரைக்கும் நான் நேர்ல பார்த்ததில்லை. நான் பிறந்த ஒரு வயசுல அப்பா செத்துட்டாரு. அவருடைய அன்பு எப்படி இருக்கும், அவர் எப்படி என் கூட பேசுவாரு, எப்படி அவர் நடந்து கொள்வார் என்று எதுவுமே எனக்கு தெரியாது. சுமார் ஒரு வயசுல அப்பா செத்துட்டாரு. ஆனாலும் எங்க அப்பாவிடம் பிடித்த ஒரு காரியம் எனக்கு இருக்கு. என்ன காரியம் என்றால், என் பெயர் Anburaj அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அன்பு உலகம் மொத்தமே ஒரு அன்பு என்ற சொல்லுக்காக தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. யாராவது அன்பு செலுத்த மாட்டாங்களா, யாராவது நேசிக்க மாட்டாங்களா, அந்த ஒரு அன்பு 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 அன்புக்காக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த பெயரை எனக்கு வச்சிருக்காரு. உண்மையாக இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவ பாருங்க, அவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியிலும் அவ்வளோ ஒரு ரொம்ப பாடுகள் மத்தியிலும் சொல்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், இவர்களை மன்னியும்.
பாருங்க, அவ்வளோ கஷ்டம் அனுபவித்தாரு. ஆரம்பம் முதல் கடைசி வரையும் அவர் அநே ஏன்னா அவர் நினைச்சிருந்தா அவர் வசனப்பட்டிருக்கு. ஒரு முறை அவர் கைது செய்ய வர்றாங்க, அந்த இடத்தில் இயேசு மறைந்து விட்டாராம். அந்த இடத்த விட்டு உடனே ஸ்பாட் உடனே மறைஞ்சிட்டார். அந்த மாரி பயன்படுத்தி இங்கேயும் இயேசு மறைந்திருக்கலாம். ஆனால் இயேசுவுக்கு ஒண்ணு மட்டும் தெரிய புரிஞ்சிச்சு, நான் கஷ்டம் அனுபவிச்சு தான் என் மக்களுக்கு விடுதலை, நான் பாடு அனுபவிச்சதான் என்னுடைய ஜனங்களுக்கு விடுதலை, நான் செத்தாதான் என் ஜனங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னா என் ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் கண்டிப்பாக நான் சாகக்கூட தயார் என்ற நிலையில் அவர் இருந்து விட்டார். என்ன என்ன பண்ணு, காரிய துப்பறையா துப்பு, அடிக்கு பாரு அடி, ஜாட்லி என்ன என்ன பண்ண முடியும் எல்லாவற்றையும் பண்ணுங்கள், என் ஜனங்களுக்காக நான் முழுவதும் இழக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் தான் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அங்க ஒரு இடத்துல ஏன்னா அவர் கடவுளுங்க, அவர் எதை நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அடிச்சவங்களுக்கு ஒரு நாள் நான் சாவடிச்சிருக்கலாம், சபிச்சிருக்கலாம், ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பவுமே அவர் அடிதடி கையில் எடுக்கவில்லை. அவர் முழுமையாக அன்பை மட்டும்தான் வெளிப்படுத்த நினைத்தார். எப்பவுமே அன்பு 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 மட்டும் அவர் வெளிப்படுத்த நினைத்தார். கண்டிப்பா நல்லா கேட்டிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு சாட்சி உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். நான் ஹாஸ்டலில் சுமார் பத்து வருஷம் கிட்ட ஹாஸ்டலில் படித்தேன். கூட எல்லாம் ஒன்றா தான் நம்ம ஒன்றா படிப்போம், ஒன்றா இருப்போம் நாங்கள் ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஆறாவது வந்து நைன்த் வரையும் சுமார் நாலு வருஷம் கிட்ட அம்மா என்னை பார்க்க வரும்போதெல்லாம் கொடுக்கப்பட்ட காசை நான் வாங்கி சாப்பிடாம சேர்த்து வைத்தேன். அம்மா எல்லாரும் வருவாங்க, வீட்டில் நிறைய காசு கொடுப்பாங்க. ஆனால் என் அம்மா இருக்கிற சூழ்நிலைக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காசு எவ்வளோன்னா ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா இல்லை நாலு ரூபா, மிஞ்சி போனால் அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா மேலே அம்மா என்ன பண்ணுவாங்க? ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சம்பளம் ரொம்ப கம்மி. மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போனால் தான் எட்நூறுபா இல்லை எழுநூறுபா காசு இருக்கு. ஆனால் அப்படியேப்பட்ட ஒரு கஷ்டத்தை மத்தியில் எங்கள் அம்மா என்னை படிக்க வச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அது கொடுக்கப்பட்ட பணத்தை நான் வாங்கி சாப்பிடாம எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். ஒரு புடவை, சின்ன புடவையில எதுவுமே தெரியாது, ரேட் எனக்கு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ காசு எதுவுமே தெரியாது. எனக்கு ஒரே ஒரு கான்செப்ட், அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த காசு சேர்த்து வச்ச சுமார் நாலு வருஷம் எதுவுமே வாங்கி சாப்பிடாம காசு மட்டுமே சேகரித்தேன். ஆனால் திடீர்னு என்னோட காசு ஒரு நாள் காண போயிடுச்சு. எங்கள் ஹாஸ்டலில் யாராவது என்னோட காசை ஒருத்தர் எடுத்து திருடிட்டாங்க. நான் போய் சொன்னதுக்கு நான் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் எனக்கு காசு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒரு நாலு வருஷம் கிட்ட சாப்பிடாம வாங்கி சாப்பிடாம இருந்த சூழ்நிலைங்க அது. அப்புறம் ஒரு நாள் ஹாஸ்டலில் ஒரு பசங்களுக்கு சண்டை வந்து அதில் ஒரு நபர் வந்து சொன்னார், இதுமாரி உன்னுடைய காசு எடுத்து தரேன்னா இந்த மாதிரி ஒரு நபர் எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன பிறகு நான் உடனே நேராக போனால் சண்டை போட்டேன். ஏன் எப்படி என் காசை சண்டை போட்டு வந்துட்டேன். சரி, அவன் என்ன பண்ணான், மன்னிப்பு கேட்கலாம் வந்தான், சாரி கேட்கலாம் வந்தான், பேசலாம் வந்தான். நான் பேசவும் இல்லை, அவனை மன்னிக்கவும் இல்லை, அவனை விட்டு நான் கடந்து வந்துட்டேன். ஒரு வருஷம் அப்படியே போகுது. அடுத்து நான் பத்தாவது போயிட்டோம்.
பத்தா போகிறோம் வரோம், அவனு ப பக்கத்தில் உட்காரான், படுக்கிறான், போகிறான் வரான், எல்லாமே ஓகே. பட் ஒரு வார்த்தை பேசலை, அவன் மன்னிக்கவே மனசு வரல. எனக்கு சொன்ன ஒரே கான்செப்ட் என்னன்னா, நான் தப்பு பண்ணலை, தப்பு பண்ணது அவன், நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக இருந்தேன். நான் என்ன கான்செப்ட்னா, நான் பண்ணுறது எல்லாமே சரி சரி, இந்த சூழ்நிலை அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு இருந்தது. மைண்டு அதை விட்டு எனக்கு தூரம் போகவே இல்லை. இப்படிதான் என்னோட மைண்டு ஃபுல்லாக இருந்தது. ஹாஸ்டல் ஃபுல்லாக படித்தோம், எக்ஸாம் டென்த்து எக்ஸாம் எழுதணும் முடிஞ்சிச்சு. எல்லாரும் பத்தாவது பத்தாம் வகுப்பு வரையும் ஹாஸ்டலில் படிக்கலாம். முடிஞ்சிட்டு வீட்டுக்கு எல்லாம் அனுப்பிச்சுடுவாங்க. சுமார் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் கழித்து திரும்பவும் நான் ஒரு கம்பெனி வேலைக்கு போகிறேன். அந்த இடத்துல அஜித் என்னுடைய நண்பர் வராரு. அவரும் உள்ள வேலை செய்கிறேன், நானும் உள்ள வேற இடத்துல வேலை செய்கிறேன். முடிச்சுட்டு சாப்பாடு சாப்பிட சாப்பாடு சாப்பிட ஒன்றா போகிறோம். சாப்பாடு சாப்பிட உட்கார என்னுடைய எதிர்க்கா என் நண்பர் உட்காராரு. எனக்கு பேசலாம் தோணுது, என்னடா திரும்ப ஒரு வருஷம் கிட்ட அவன் பேச எவ்வளோ ஆசைப்பட்டான், மன்னிப்பு எவ்வளோ கேட்க ஆசைப்பட்டான், நான் மன்னிக்கல, நான் பேசவும் இல்லை. நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பண்ணுறது எல்லாமே கரெக்டு, நான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் பைபிள் படிக்கிறேன், நான் பண்ணுறது எல்லாமே கரெக்டு, நான் ஏன் அவனை மன்னிக்கணுனாங்க அப்படி ஒரு தாட் எனக்கு இருந்தது. இல்லை சாரா ஒருத்தராவது இல்லைப்பா, ஏசு எந்த தப்பும் பண்ணல, அவரை மன்னிச்சிட்டார்ல, அதுபோல் நீயும் மன்னியுமா சொல்லி யாராவது ஒருத்தராவது, ஏன்னா வார வருஷம் வருஷம் ஏழு வார்த்தை பற்றி பேசுவாங்க, நிறைய வார்த்தை கேட்டிருக்காங்க, யாருமே ஒரு விளக்கமாக சொல்லலை. இங்கே மன்னிப்பு இருக்கு, ஆர்டிஐ மன்னிப்பு இருக்கு, யார் இவர் இவர்களை மன்னித்தார், இவர் அவர்களை மன்னித்தார் அப்படின்னு வசனம் படிப்பாங்க. பட் மன்னிப்புல என்ன? இயேசு கிறிஸ்துவால் எந்த தவறும் செய்யல, ஆனாலும் மற்றவர்களை மன்னித்தார். இது தெளிவாக சொல்லி கொடுக்கல எனக்கு அந்த நேரத்தில். அப்ப என்னுடைய எதிர்க்காத நபர் உட்காராரு, சாப்பிட்றாரு, பார்க்குறாரு, பட் ஏதாவது பேசலாம்னு தோணுது. என்னுடைய ஈகோ அங்கே தடுக்குது. நான் எப்படி பேச முடியும், நான் ஏன் பேசணும், பேசவே மாட்டேன் அப்படி தடுக்குது. சரி, ஒரு நாள் ஃபுல்லாக டைம் முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் போகிற சாப்பிடலாம் போனால் திரும்ப நான் வேற பெஞ்சில் உட்காரேன். அந்த பெஞ்சுக்கு எதிர்க்க உட்காராரு. நிறைய பெஞ்சு அங்கங்கே இருக்கும், அங்கேயும் பார்த்து என்னோட எதிர்க்க உட்காராரு. நான் பேச எவ்வளோ ஆசைப்படுறேன், பேச முடியல என்னால். நம்ம என்ன தப்பு பண்ணோம், நான் ஏன் பேசணும், நான் எதுக்கு அவனை மன்னிக்கணும், அப்படிப்பட்ட சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படியே எனக்கு மன்னிக்க மன்னிக்க அப்படியே இருந்தது. பேச முடியல. திரும்ப மூன்றாவது ஒரு ஏசப்பா ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. திரும்ப அதே போல திரும்ப நான் பேசல. அப்புறம் பார்த்தா வரல அவன். ஒரு ஒரு மாதம் கிட்ட அதோட பார்க்கல அவனை. அப்போ அவனுடைய சூப்பர்வைசர் போய் விசாரிச்சு கேட்டேன், அஜித் ஒரு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு செல் எடுத்து ஒரு ஃபோட்டோ காட்டினாரு. ட்ரெயினில் போகும்போது கீழே தவறி விழுந்து ஸ்பாட்டோட செத்துட்டார் அவர் ஒரு ஒரு மாதம் முன்னாடி சொன்னார். ரொம்பவே உண்மையாக மனசு ரொம்ப கஷ்டமாச்சு, என்னால் பேச முடியல. ஒரு மூன்று தடவை வாய்ப்பு கொடுத்தாரு பேசுவதற்கு, ஆனாலும் நான் பேசலை, அவனை மன்னிக்கல. அந்த மனசாட்சி இன்னும் என்னை குற்றிக்கொண்டே இருக்கிறது. நம்ம ஒரு சதா ஒரு சின்ன விஷயம் மன்னிப்பு, அதை நம்ம செய்ய தவறி விட்டுட்டோம்.
இப்போதான் மன்னிப்பு தெரிஞ்சு அதோடைய மன்னிப்புனா இதுதான் அர்த்தமா, நம்ம மற்ற மன்னிக்கணும். ஏசப்பா பாருங்க அவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவ்வளோ பாடுகள் படுறாரு, எல்லாவற்றையும் பாடுகள் ஏற்றுக்கொண்டு சொல்ற ஒரு வார்த்தை அவர்களை மன்னியும். முள்முடி சுட்டுறாங்க, சுமார் பதினேழு முட்கள் அவருடைய தலை உள்ள இறங்குது. அவ்வளோ கொடுமையை தாங்கி பின்னு சொல்ற ஒரு வார்த்தை இவர்களை மன்னியும். தண்ணி கொடுக்கல ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை இவர்களை மன்னியும். காரி தூ துப்புறாங்க ஆனாலும் சொல்ற ஒரு வார்த்தை இவர்களை மன்னியும். எல்லா சூழ்நிலை மன்னிக்கிறாரு. அந்த மன்னிப்பை நமக்குள்ள வரமாட்டேங்குதுங்க. நீ நினைக்கலாம் நான் கரெக்டா போறேன், சர்ச்சை கரெக்டா போயிரு, எல்லாமே சரியா இருக்குன்னு. நீ ஒரு மனுஷன் எப்போது முழுமையாக மற்றவர்களை மன்னிக்கிறீர்களோ அப்பதான் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மன்னிப்பு என்பது மிக மிக சாதாரண சிறிய வார்த்தை. அந்த மன்னிப்பு இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதா? ஒருவேளை சப்போஸ் நீங்க யாராவது மன்னிக்காது இருந்திருக்கிறானால் கண்டிப்பா அந்த மெசேஜ் கேட்ட பிறகு நீங்க ஒண்ணு போயிட்டு அவங்க காலில் விழுந்து மகா பிரபுவை மன்னித்துக் கொள்ளுங்கள் எதுவுமே தேவையில்லை. சும்மா ஒரு வார்த்தை, என்னங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஒரு வார்த்தை, என்ன பண்றீங்க, சும்மா ஜஸ்ட்டு அன்பா ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுங்களேன். அந்த மன்னிப்பு அங்கேயே சுற்றுலா உடஞ்சி முடிஞ்சிச்சாலும் கண்டிப்பாக வசனத்தை ஃபுல்லாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் தனிப்பட்ட போது நல்லா யோசித்து பாருங்கள். நம்ம யாராவது மன்னிக்காமல் இருப்போமானால் கண்டிப்பாக சீக்கிரம் மன்னிங்கள். நீங்கள் மன்னிச்சா மட்டும்தான் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருப்பாங்க. சரி வாங்க ஜெபிக்கலாம். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட சப்பா, இந்த காலையில துதிக்கிறப்பா அப்பா, மன்னிப்பை குறித்து பேசினப்ப நாங்கள் அநேக தடை அநேக முறை நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க முடியலப்பா. ஆனாலும் எங்களுக்கு மன்னிப்பு குணத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கிற ஒரு குணத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கிறப்பா. நீங்கள் எங்கள் கூட இருங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.